சில கொள்கை கோட்பாடுகள் நடைமுறை சாத்தியம் இல்லை. நல்ல குருநாதன் நம்மை வாட்டுவது கொல்லவல்ல கொல்லவல்ல. ஞான நிலையை அடைந்த ஒருவன் தனக்கு உள்ளே அவன் அமைதியாகத்தான் இருப்பான். ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தையும் காட்டணும். சினிமால ஹீரோயிசம் காட்டுற மாதிரி அடிபட்டு சாய் நம்ம எல்லாம் வல்ல மகாலட்சுமி அம்பிகையினுடைய பாதக்கமலங்களை வணங்கிக் கொண்டு இன்றைய நவராத்திரி ஆன்மீக உரையை ஆரம்பிப்போமாக. நான்காவது நாள் பதட்டம் வருவது ஏன் என்ற தலைப்பிலே சில காரணங்களை ஆராய்ந்திருந்தோம். அதற்குரிய தீர்வுகளாக நேற்றைய தினம் பணிய பணிய பாவம் அகலும் என்ற ஒரு யோகர் சுவாமிகளுடைய வாக்கியத்தை எடுத்து பணிவு பற்றி பார்த்திருந்தோம். பணிவு எங்களுக்குள்ளே எவ்வளவுக்கு அதிகரிக்கிறதோ அவையடக்கம், தன்னடக்கம், அடக்கம், புலனடக்கம் எல்லாம் எங்களுக்குள்ளே எவ்வளவு அதிகரிக்கிறதோ அவ்வளவுக்கு பதட்டம் குறையும் என்று பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற தலைப்பிலே பொறுமை என்கின்ற விடயத்தை பற்றி சற்று நாங்கள் ஆராய இருக்கிறோம். அப்ப உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பொறுமை என்றா என்னென்று தெரியும். பேஷன்ஸ், have patience, கொஞ்சம் பொறுங்கோ பொறுங்கோ, பொறுமை. அப்ப நாங்கள் பதட்டத்துக்கு காரணம் ஒன்று பார்த்தோம், அவசரம். அப்ப அந்த அவசரத்தை பொறுமை இல்லாம செய்யும். அப்ப இந்த பொறுமை என்ற பண்பியல்பு சாதாரணமாக உலகியல் சார்ந்து பொறுத்து போறது, விட்டு கொடுத்து போறது. சரி, அது கொஞ்சம் நடக்கட்டும், கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்ப்போம், தள்ளி நின்று பார்ப்போம். ஒரு முக்கிய கட்டம் வந்தது என்றால் பிறகு நாங்கள் அங்கால அடுத்ததை பற்றி யோசிக்கலாம். அது வரைக்கும் பொறுமையா இருப்போம், ஏன் அவசரப்படுவான் என்ற சாதாரண விஷயம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த சாதாரண பொறுமை என்ற பண்பு இயல்பை கூட சரியான விதத்துல நாங்கள் பயன்படுத்த வேணும். ஒரு மாணவன் பாடசாலையில பரீட்சைக்கு தன்னை தயார்படுத்துறாருண்டா, கொஞ்சம் பொறுங்க, என்ன அவசரம் அப்பா இப்ப படிக்கிறதுக்கு என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்து பரீட்சைக்கு முதல் நாள் தயார்படுத்துறாருண்டா எல்லாம் போச்சு.
அப்ப இதுல இருக்கிற ஆழமான விஷயம் என்னென்றால், இந்த பொறுமை, பணிவு, இதெல்லாம் ஒவ்வொரு பண்பியல்புகள், விழுமியங்கள். அதான் மகாலட்சுமி, அகச்செல்வங்கள். லட்சுமி என்றது உண்மையா அதுதான். அப்ப இந்த அகச்செல்வங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கிற வேகத்தை, ரஜோகுணத்தை கட்டுப்படுத்தும், அணை போடும். அப்ப இந்த பண்பியல்புகளை நாங்கள் ஆழமாக புரிந்து கொண்டு எந்த சந்தர்ப்பத்துல எப்படி எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அந்த சந்தர்ப்பத்துல அப்படி அந்த அளவுக்கு தான் பயன்படுத்தணும். அதுக்கும் கொஞ்சம் புத்தி, சிந்திக்கக்கூடிய ஆற்றல், பகுத்தறிவு தேவைப்படுது. அப்ப ஒரு மனிதனால அவ்வளவுக்கு சிந்திக்க முடியல, இந்த இடத்துல நான் பொறுமையா இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி வருமா இருந்தால், அப்ப அவரால் அதை சிந்திச்சு முடிவெடுக்க முடியலையே என்றால், அவர் தன்னை விட பெரியவர்கள், படித்தவர்கள், வழிகாட்டிகள், ஆலோசகர்கள் அவர்களை அணுக வேணும். அந்த வழிகாட்டிகள் ஆலோசகர்களும் எங்களுடைய சமய சாஸ்திரங்களிலே கற்றறிந்த அறிவும் அனுபவமும் உள்ளவர்களா இருக்கணும். வெறும் அறிவு மட்டும் இருந்தா பல்கலைக்கழக என்ன சொல்றது அகாடமிக் எக்ஸசைஸா இருக்கும், தியரி. அதனால கொஞ்சம் பயன் கிடைக்கும், பயன் கிடைக்காதுன்னு இல்லை. ஆனால் அதையே தண்ட வாழ்க்கையில ஒருவர் கடைப்பிடிச்சு தானும் அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் வழிகாட்டும் பொழுது அது மிக ஆழமாக இருக்கும், அனுபவ ரீதியாக இருக்கும், நடைமுறை சாத்தியமாக இருக்கும். சில கொள்கை கோட்பாடுகள் நடைமுறை சாத்தியம் இல்லை. அப்ப எங்களால அந்த இடத்துல சிந்திக்க முடியலையா, இந்த இடத்துல பொறுமையா இருக்கிறதா இல்லையா, பெரிய வீட்டை போய் நாங்க ஆலோசனை கேட்கிறது. அப்ப எங்களுக்கு வாழ்க்கையில அந்த வழிகாட்டிகள், மென்டர் என்று ஆங்கிலத்துல சொல்லுவார்கள், வழிகாட்டிகள் கட்டாயம் இருக்கணும். ஆனா அதுக்காக போய் எந்த நேரம் போய் வழிகாட்டிய தொல்லை கொடுத்து கொண்டு இருக்க கூடாது. அந்த வழிகாட்டியில முழுமையா தங்கி இருக்கிறவரா இருக்கக்கூடாது. அவருக்கு அது பெரிய தொல்லையா போயிடும். அவர் நிறைய பேருக்கு வழிகாட்டி கொண்டிருப்பார், அவற்றை நேரம் பொன்னானது. அப்ப நாங்கள் மிக முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் அந்த ஆலோசனையை பெற்றுக்கொண்டு பிறகு நாங்களாவே சுயமாக முடிவெடுக்கக்கூடிய நிலைக்கு எங்களை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்றது, இந்த பொறுமை என்றது பொதுவா பார்த்தா எல்லா விஷயத்திலையும் அது நன்மையைத்தான் பொதுவா செய்யுது. விதிவிலக்குகள் இருக்கு. இப்ப சாதாரணமா எங்கட அன்றாட வாழ்வியல் எடுத்தா சாப்பிடக்க இருந்துதான் சாப்பிடணும், நின்று சாப்பிடக்கூடாது. நிலத்துல இருந்தோ அல்ல கதிரையில இருந்தோ இருந்துதான் சாப்பிடணும். இன்னும் சொல்ல போனா தண்ணி குடிக்கிறோம், தேத்தண்ணி குடிக்கிறோம்னா கூட இருந்துதான் குடிக்கணும். சிறுநீர் கழிக்கும் பொழுதும் இருந்துதான் சிறுநீர் கழிக்க வேண்டும். இது விஞ்ஞான ரீதியாவே இதுக்கு பல விளக்கங்கள் எல்லாம் சொல்லினோம். ஆர்வமுள்ளவர்கள் ஆராயலாம், தேடலாம். அப்ப இருந்து செய்யணும் என்றது அது எங்கட பாரம்பரியம் பாத்தீங்கன்னா நிலத்துல இருக்கிறது. பாய் போட்டு அல்ல பலகை கட்டை போட்டு அல்லது இந்த இதுல திண்ணை குந்துகள் இருக்கும் வீட்டுக்கு முன்னுக்கு திண்ணையில இருக்கிறது.
இந்த கதிரை மேசை வந்து பிறகு வந்தது. போர்த்துகீசர் ஒல்லாந்தர் தான் நாற்காலி மேசை கதிரை எல்லாத்தையும் கொண்டு வந்தது. அதுக்கு முதல் நாங்கள் எல்லாம் நிலத்தில இருந்து தான் சாப்பிடுறது, நிலத்தில இருந்து தான் படிக்கிறது, நிலத்துல எல்லாம் நிலத்தில இருந்தே தான் செய்கிறோம். ஏன்னா பூமாதேவியோட நெருக்கமா இருக்கிறோம். இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா அந்த பூமி எல்லாரையும் தாங்கி கொண்டிருக்கிறா பூமாதேவி. அவ பொறுமைக்கு ஒரு உதாரணம். இப்ப பூமாதேவி என்றார் மகாலட்சுமி. இப்ப விஷ்ணு பகவானுக்கு நாராயணனுக்கு ரெண்டு மனைவிகள், பூதேவி ஸ்ரீதேவி. பூதேவி என்றது பூமாதேவி மகாலட்சுமி, ஸ்ரீதேவி என்றது ஐஸ்வர்ய லட்சுமி மகாலட்சுமி. அப்ப இந்த பூமி கூட ஒரு பெரும் செல்வம். அதான் நாங்கள் பூமிக்காகவும் அடிவர்றோம், காணிக்காக, சொத்துகள் செல்வங்கள். அப்ப பூமி என்றதும் காணி. மற்ற விவசாயம் இதெல்லாம் செய்யறோம்னா இவ்வளவு விளைச்சலை பூமி தரும். அந்த பூமியை நாங்க வந்து பிளாஸ்டிக்கை போட்டு பொலித்தீனை போட்டு எல்லாம் இப்ப பழுதாக்குறோம். இயற்கைக்கு எதிரான வாழ்க்கையில போயிட்டோம். அதெல்லாம் என்னத்தால வந்தது? இந்த வேகத்தால, பொறுமை இல்லை. அப்ப ஷாப்பிங் பேக்னா டக்கான்னு போட்டாச்சு, ஈஸி, வேகமா அலுவல் முடியுது. அப்ப இந்த பொறுமை என்ற பண்பியல்பு கொஞ்சம் கொஞ்சமா எங்களை விட்டு, எங்களோட வாழ்வியலை விட்டு, எங்களோட அடுத்தடுத்த தலைமுறைகளை விட்டு இல்லாமலே போகுது. அதுதான் பெரிய ஆபத்து. இப்ப நீங்க அண்மையில பத்திரிகையில ஒவ்வொரு நாளும் எடுத்தால் இல்ல சமூக வலைத்தளங்களை பாத்தீங்கன்னா எத்தனை விபத்துக்கள். அப்ப நேர நேரம் வந்து சும்மா சினிமால ஹீரோயிசம் காட்டுற மாதிரி அடிபட்டு சாய் நம்ம என்ன. அப்ப ஒரு ஒருத்தர் மோட்டார் சைக்கிளோ அல்லது முச்சக்கர வண்டியோ அல்லது பேருந்தோ சிற்றூர்தியோ மகிழுந்து காரோ வேனோ எதுவும் வேகமா ஓடினா அவர் நச்சுக்கொள்ளணும், நான் சாகிறதுக்கு தயார். இப்ப சில இளைஞர்களுக்கு நான் பகுதியா சொல்றது, யாரும் கோவிக்க கூடாது. சில இளைஞர்களுக்கு வேகமா முருகி கூட விருப்பம். நான் அவங்கள சொல்றது, டேய் நீ அப்படி ஓடு நல்ல விஷயம், ஆனா கல்யாணம் கட்டி கூடாது. அப்புறம் உனக்கு உண்டுன்னா மனசிவாவும் பிள்ளைகள் வா, நீ தனியால இருந்தா நீ போனாலும் பரவாயில்லை. அப்ப என்னன்னா அந்த வேகம் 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 ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த பொறுமை என்ற பண்பியல்பு எங்களை விட்டு போகுது. அதை நாங்க வளர்த்து கொண்டோம் என்றால் பதட்டம் எங்களுக்கு வராது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது தான் முக்கியமான விஷயம். இப்ப சொன்னது சின்ன பிள்ளைகளுக்கு பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள். இனி சொல்ல போறது கொஞ்சம் வடிவா எல்லாரும் கவனிங்கோ, விளங்குது கொண்டு பார்ப்போம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பொறுமை என்பதற்கு நாங்க தமிழ்ல பொறுமை என்று சொல்றதுக்கு எங்கட சாஸ்திரங்கள்ல ஒரு பேர் இருக்கு, திதிக்ஷா என்று பேர் வடமொழியில. திதிக்ஷாண்டா ஆங்கிலத்துல சொல்றேன்டா டொலரன்ஸ், சகிப்புத்தன்மை. அப்ப இந்த சகிப்புத்தன்மையை நாங்க எவ்வளவுத்துக்கு எங்களுக்குள்ள வளர்த்து கொள்றோமோ, அவ்வளவுத்துக்கு பதட்டம் குறையும். ஒன்றை பார்த்து எங்களால சகிக்க முடியலைன்னா நாங்க டென்ஷன் ஆகிறோம், பதட்டப்படுறோம். அப்ப யாருக்கு இந்த சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதோ அவரால தான் பொறுமையாக இருக்க முடியும். இப்ப பொறுமை ஸ்தூலமான வெளிப்படையான விஷயம் என்றால் இந்த சகிப்புத்தன்மை என்பது சூக்ஷ்மமான பண்பியல்பு, சட்டில் வேல்யூ, இது மிக சூக்ஷ்மமானது. இப்ப வேதாந்தம் ஒருவர் படிக்க வேண்டும் என்றால் அவருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள்ல ஒன்று சகிப்புத்தன்மை, டொலரன்ஸ். திருப்பி அந்த சகிப்புத்தன்மை என்ற விஷயத்திலேயும் ஒரு கேள்வி வருது, எந்த அளவுக்கு நாங்க சகித்துக் கொள்ளணும்? ஒரு அநியாயம் நடக்குது, எங்களுக்கு துன்பம் நடக்குது, அப்ப எவ்வளவுக்கு தான் சகித்துக் கொள்றது? அப்ப அதுவும் திருப்பி அறம் சார்ந்து அந்த சிந்தனை வருது. அறத்துக்கு முரணா அவர் நடக்கிறாருன்னா அதுக்குரிய நடவடிக்கை நாங்க எடுக்கத்தான் வேணும். இப்ப சகிப்புத்தன்மை என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அதை விட்டுட்டு இருக்க இயலாது. ஆனா அந்த நிலப்பாடு கூட நாங்கள் உலகியல் வாழ்க்கையில எந்த அளவுக்கு வாழ்றோம்ன்றதை பொறுத்து தான் இருக்கு. இப்ப இயேசுநாதர் சொன்னார், ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தையும் காட்டுங்க. அப்ப ஒரு மனிதன் தன்னை ஆன்மீக ரீதியில மிக அதிகமாக வழிப்படுத்த விரும்புகிறான் என்றால் அவன் சகிப்புத்தன்மையை அதிகமா வச்சிருக்கான். அப்படி போக அவர் கொஞ்சம் உலகத்தை விட்டு ஒதுங்கித்தான் போவார். எங்கட யோகர் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், சித்தர்கள், பகவான் ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், சுவாமி சின்மயானந்தர், எல்லா ஞானிகள் மகான்கள் எல்லாருமே இந்த உலகியல் நிலையை விட்டு விலகித்தான் வாழ்ந்திருக்கிறார். அப்ப நாங்கள் எங்கட வாழ்க்கையை முழுமையாக ஆன்மீக வாழ்க்கையாக வாழ விரும்புகிறோம் என்றால் சகிப்புத்தன்மை எங்கள்கிட்ட உச்சமா இருக்கும். எனக்கு அதுல ஒரு சம்பவம் நான் பார்த்தேன். இந்த பகவான் ரமண மகரிஷியை எனக்கு தனிப்பட்ட ரீதியிலையும் ரொம்ப பிடிக்கும். திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு பெரும் மகான். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அவர்கிட்ட வாழ்க்கை வரலாறு எடுத்து படிங்க. அவர் வீட்டேந்து வலிக்கிட்டு போய் திருவண்ணாமலை இருந்த போது ஒரு மலை குன்றுக்கு கீழே இருந்து தியானம் செய்வாராம். இந்த சின்ன படியங்கள் என்ன செய்வாங்களாம், மலைக்கு மேல ஏறி போய் நின்று சிறுநீர் கழிப்பினம் இவற்ற தலையில மூத்திரம் பெய்கிறது. இவர் தனக்கு அபிஷேகம் நடக்குது. அப்ப எந்த அளவு சகிப்புத்தன்மையினுடைய உச்சம். அப்ப இது உலகியல் வாழ்க்கையில கொஞ்சம் இதை பின்பற்றுறது கஷ்டம். ஆனா உலக வாழ்க்கையை விட்டு நாங்கள் ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா விலகி ஆன்மீக வாழ்க்கைக்கு வரத்தான் வேணும். குறிப்பா எங்கட வாழ்க்கையின் பிற்பட்ட காலத்துல அறுபது வயசுக்கு மேலே என்றால் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் மெல்ல மெல்லமா ஆன்மீக வாழ்க்கைக்கு நாங்கள் கூடுதலா போகணும்.
அப்ப அந்த இடத்துல அந்த சகிப்புத்தன்மை தேவைப்படுது. ஆனா அதே நேரம் ஒரு இளைஞன் அதுல வந்திருந்தாருன்னா அவன் அதை சகிக்க மாட்டான். அவன் மேலுக்கு போய் துரத்தி அவங்கள பிடிச்சு ஒன்றில் ஆலோசனை சொல்வார், அன்பா இப்படி நீங்க செய்யக்கூடாது, நான் மனுஷன் தானே, நீங்க செய்யற சரியோ புள்ளியோ என்ன அன்பான்னு சொல்லலாம், இல்ல அதட்டியும் சொல்லலாம், அடி போட்டும் சொல்லலாம். அப்ப அது நாங்கள் எந்த நிலையில இருக்கிறோம் என்றதை பொறுத்து தான் அதுக்குரிய பதில் நடவடிக்கை அமையும். அப்ப இந்த சகிப்புத்தன்மை என்றது மிக அதிகமாக இருக்கேக்க. அப்ப அடுத்த ஒரு கேள்வி வரும், சில மகான்கள் வந்து சில ஞானிகள் வந்து அவைண்ட வாழ்க்கையை பார்த்தால் எங்களுக்கு அவைகிட்ட சகிப்புத்தன்மை இல்லாத மாதிரி இருக்கு. கோவப்படுவினம், கெட்ட வார்த்தைகள் தூசணங்களால ஏசுவினம். ஞானிகள் என்னடாப்பா இவர் ஆன்மீகம் ஞானி என்று சொல்றார், தூசணத்தால பேசுறார், கோவப்படுறார். இப்ப எங்களுக்கு பார்த்தா அவர் பதட்டப்படுற மாதிரி தான் இருக்கும், டென்ஷன் ஆகிறார், கோவப்படுறார். இப்ப அதுல இருக்கிற சூக்ஷ்மம் என்னண்டா, ஞான நிலையை அடைந்த ஒருவன் தனக்கு உள்ளே அவன் அமைதியாகத்தான் இருப்பான். உள்ளுக்கு நல்ல அமைதியா பொறுமையா பணிவா அவர் இருப்பார். ஆனா வெளியில உலகத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த இடத்துல கோவப்பட்டாதான் அந்த வேலை நடக்கும் என்றால், அதான் பாரதியார் சொல்லுவார், ரௌத்ரம் பயில், கோவத்தை பயில வேண்டும். கோவத்தை எடுத்து தேவையண்டா காட்டணும், காட்டி போட்டு திருப்பி எடுத்து எங்கட பொக்கெட்டுக்கே வச்சிருவோம். இப்ப எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னண்டா, எடுத்து காட்டுவோம், காட்டுனோட சரி அடிச்சு நொறுக்கிறான், திருப்பி எடுக்க எங்களுக்கு தெரியாது. அது மற்றவன் மனதை காயப்படுத்தும், புண்படுத்தும். நல்ல குருநாதன் நம்மை வாட்டுவது கொல்லவல்ல கொல்லவல்ல, நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு. அப்ப அந்த விதத்துல பார்த்தா இப்ப ஞானிகள் சுவாமி விவேகானந்தர், பகவான் ரமண மகரிஷி, இப்ப மக்களோடு மக்களா சுவாமி சின்மயானந்தர், யோகர் சுவாமிகள் எல்லாம் ஞானிகள், தன்னைத்தான் உணர்ந்தவர்கள். அப்ப அவேண்ட வாழ்க்கையை பார்த்தா அவன் இப்படித்தான் காட்டினோம் என்னடா, வெளியில அப்படி நடக்குது, ஆனா உள்ளுக்கு உள்ளே பலத்துக்கொள்ளன்னு சொல்லுவார் யோகர் சுவாமி. நான் இன்னொன்று சொல்லுவேன், உள்ளுக்கு தட்சிணாமூர்த்தி, வெளியில ருத்ரன் சிவதாண்டவம். நாங்க மாறித்தான் இருக்கிறோம். உள்ளுக்கு கொதிச்செழும்புறோம், உள்ளுக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறோம், வெளியில பார்த்தா பயம், செய்ய அமைதியா சரி சரி ஓகே போயிட்டு வாங்கோ. வெளியில நடவடிக்கை இருக்கு எங்களுக்கு பயம், வெளியில அமைதியாம் உள்ளுக்கு கொதிச்சு கொண்டிருக்கிறோம். அதான் மன அழுத்தம், பதட்டம், வருத்தங்கள் எல்லாம் உள்ளுக்கு வர்ற பிரச்சனை. அப்ப இந்த சகிப்புத்தன்மை என்பது எப்படி வரும் என்றால், நிறைவான கருத்து, நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல, நான் இந்த புத்தியும் அல்ல. அகம் ந தேக அகம் ந மனக அகம் ந புத்திஹி. நான் உடல் மனம் புத்தி அல்ல, இது எல்லாவற்றையும் கடந்து இருக்கிற ஆத்மஸ்வரூபம் தான் நான். சச்சிதானந்த பரபிரம்ம ஸ்வரூபம், அதுதான் என்னுடைய உண்மையான சொரூபம் என்ற நிலையை நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி செய்கிறோமோ அந்த எண்ணக்கருவுல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், அவன் எனக்குள்ளே இருக்கிறான். பொறுமையின் சிகரம், யாம் இருக்க பயமேன், ஆள் உள்ளுக்கு இருக்கு. அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் தேவையில்லாம பதட்டப்படுவான், அவசரப்படுவான், ஆத்திரப்படுவான். அப்ப அந்த நிலையை நாங்கள் வளர்த்துக்கொள்ள, அதான் ஆலயங்களையும் செய்ய சொல்லுவினோம், சிவோகம் பாவேத் அகம் சிவக, அகமண்டா நான், நான் சிவன், சிவக. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம், அகம் சுப்பிரமணியக, நான் சுப்பிரமணியன். இப்ப நான் சுப்பிரமணியன்றது மேலோட்டமா பார்த்தோம் இல்லைன்னு இந்த உடல் மனம் புத்தி இருக்கிற இந்த நபர் முருகப்பெருமான் இல்ல, இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் அது இறை தத்துவம், அது ஒன்றே ஒன்றுதான். அதுதான் எங்கும் வியாபித்திருக்கிறது. ஈசாவாசியம் இதகும் சர்வம். அந்த இறை தத்துவம், அந்த பரம்பொருள் தத்துவம், அந்த பிரம்ம தத்துவம் அதுதான் எங்கும் வியாபித்திருக்கு. அந்த தத்துவத்தை தான் நாங்கள் சிவன் என்றும் அம்மன் என்றும் பிள்ளையார் முருகன் என்றும் இயேசுநாதர் என்றும் அல்லா என்றும் புத்தர் என்றும் பல வடிவங்கள்ல பல ரூபங்கள்ல பல பெயர்கள்ல எல்லாம் வழிபடுறோம். எல்லாமே ஒன்றுதான். அது வெளியில எங்கேயும் இல்லை, எனக்குள்ள நானாகவே இருக்கிறேன் என்ற நிலையை நாங்க மெல்ல மெல்லமா முதல் முதல் இது கேள்விப்படையக்க ஒரு பகுதியா தான் இருக்கு. இது என்ன விசற்கதை, இது என்ன சாத்தியமோ அப்படிதான் முதல் டைம் இருக்கும். எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு இன்றைக்கு இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்பு. ஆனா திருப்பி திருப்பி அதை யோசிச்சு யோசிச்சு அதுக்குள்ள ஆழமா போக போக போகத்தான் அதனுடைய ஆழம் அற்புதம் தெரிய வரும். அப்ப என்னுடைய அந்த உண்மையான சொரூபத்தை நான் பயிற்சி செய்வேனாக இருந்தால்தான் சகிப்புத்தன்மை இயல்பாகவே வரும். சகிப்புத்தன்மை இயல்பாக வந்தால்தான் பொறுமை என்ற பண்பியல்பு தானாக இயல்பா வரும். ரிவர்ஸ்ல போயிருக்கிறோம் பின்னுக்கு. அப்ப அந்த அடிப்படையில அந்த விழுமியத்தை இன்றைக்கு நாங்கள் மகாலட்சுமி பூஜையில அதை நாங்க பார்த்து கொண்டு நாளைய தினம் மூன்றாம் கட்டம் சரஸ்வதி பூஜை ஆரம்பம். இந்த முறை சரஸ்வதி பூஜை நான்கு நாட்கள். இப்ப நாளைய தினம் அடுத்த ஒரு தலைப்பு ஆரம்பமாகிறது. கல்வியில் அல்லது தியானத்தில் தோல்வி ஏன்? இப்ப கல்வியில் தோல்வி ஏன் என்றது குறிப்பா மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இப்ப பெரியவர்களும் படிக்கிறார்கள், கல்வி கற்கிறார். கல்வியிலே நாங்கள் ஏன் தோல்வி அடைகிறோம்? சரி, நான் கல்வியெல்லாம் படிச்சு முடிஞ்சது. அப்ப தியானம், தியானம் என்றது தியானம் மட்டும் இல்லை, எந்த ஆன்மீக பயிற்சியையும் குறிக்கும்.
தியானத்தில் ஆன்மீக பயிற்சியில் ஏன் தோல்வி வருகிறது என்றதை என்ற தலைப்பை நாளைக்கு ஆராய இருக்கிறோம். அதுக்கான தீர்வுகள் என்னென்ன என்றதை தொடர்ந்து வர்ற மூன்று நாட்களும் பார்க்க இருக்கிறோம். இப்ப தமோ குணத்துல சோம்பல் வருவது ஏன்? தீர்வுகள் துர்க்கை. ரஜோ குணத்துல பதட்டம் வருவது ஏன்? லக்ஷ்மி தீர்வுகள். மூன்றாவது நாளே தொடங்க போறது சத்துவ குணம், சாத்வீக குணம், கல்வியில் தியானத்தில் ஏன் தோல்வி, அது குறித்த தீர்வு தொடர்ந்து நாளைக்கு பார்க்க இருக்கிறோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ சிவகுருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் நம சிவாய.